போய் வச்சிருவாங்க. நான் என்ன ஒரு விஷயம் சொன்னேன், பிளாக் செயினுக்குள்ள ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது, ஆக்ட் பண்ண முடியாது, திருத்த முடியாது. ஸோ பிளாக் செயின்குள்ள வச்சிருவாங்க. கான்ட்ராக்ட்னா என்ன சார்? உங்களுக்கும் எனக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சார் கான்ட்ராக்ட். இப்போ வந்து ஒரு பத்திரப்பதிவு நடக்குது அப்படின்னா, இப்போ நம்ம என்ன சொல்றோம், என் வீடு நான் உங்க வீடு நான் வாங்குறேன் சார் அப்படின்னும் போது நம்ம போய் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல போவோம். நம்மளுக்கு ஒரு கவர்மெண்ட்ல ஒரு பாண்டு பேப்பர், அதுக்கு ஃபீஸ் கட்டுவோம், அதுல எழுதி எல்லாமே பண்ணுவாங்க. அதுதான் கான்ட்ராக்ட். இது நீங்க வித்துட்டீங்க, இந்த ரூபாய்க்கு நான் வாங்கிட்டேன். அந்த மாதிரி கான்ட்ராக்டை கம்ப்யூட்டர்ல எழுதி அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பிளாக் செயின்குள்ள ஸ்டோர் பண்ணிடுவாங்க. எப்பெல்லாம் அந்த ஈவெண்ட் நடக்குதோ அப்பெல்லாம் அந்த ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் ஆட்டோமேட்டிக்கா எக்ஸிக்யூட் ஆகும். என்ன ஈவெண்ட்டு? இப்போ டெஃபி என்எஃப்டில ஒருத்தர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றார் அப்படின்னா அது ஸ்மார்ட் கான்ட்ராக்டை போய் கூப்பிடும், அதுல இருக்கிற வேலைகள் செய்யும். அதே மாதிரி உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டைரக்ட் இன்கம், இதுக்கெல்லாம் தனித்தனி smart contract, subscription level income, அதுக்கப்புறம் trading and trading level income, இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் குள்ள இருக்கிறதுனால சார் இன்னைக்கு இருபது பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க சார், நாளைக்கு கம்பெனி நினைச்சா அந்த இருபது பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் மாத்த முடியுமா? மாத்த முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் குள்ள இருக்கு, ஸோ மாத்த முடியாது. ஸோ நம்ம வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம். இதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, டெஃபின்னு சொல்லிட்டீங்க, டீசென்ட்ரலைஸ்டு ஃபினான்ஸ்ன்னு சொன்னீங்க. டெஃபினா டீசென்ட்ரலைஸ்ட் ஃபினான்ஸ். அது என்ன சார்? என்எஃப்டி. என்எஃப்டினா என்னன்னா ரொம்ப சிம்பிளுங்க, நான் ஃபஞ்சபிள் டோக்கனுங்க. ஒரு ஒரு பொருளுக்கு இதுதான் விலை அப்படின்னு வச்சுட்டோம்னா அது பேர் ஃபஞ்சபிள் டோக்கன். அது எக்ஸாம்பிள் பார்ப்போமா? ஃபஞ்சபிள் டோக்கன்னா ரூபா நோட்டு ஒரு ஐநூறு ரூபாய்னா இந்தியாக்குள்ள அது எங்க எடுத்துட்டு போனீங்கன்னா அது ஐநூறு ரூபாய் தான். சில கடையில நீங்க ஐநூறு ரூபாய் கொடுப்பீங்க, சேஞ்ச் இல்லன்ட்டு சாக்லேட் கொடுப்பான், அது வேற கதை, அதை விட்டுருங்க. அதே மாதிரி பிட்காயின், இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரேட் ஒன்று இருக்கும், அது எக்ஸ்சேஞ்ச் மூலமா முன்ன பின்ன போகும். நான் ஃபஞ்சபிள்ன்றது நீங்க ஒரு ரேட்டுக்குள்ள அதை அடக்க முடியாது. இன்னைக்கு என்கிட்ட இருக்கும்போது அது வந்து பத்து ரூபாய், அது உங்ககிட்ட போகும்போது அது பாஞ்சு ரூபாவா இருக்கும், அது இன்னொருத்தர்கிட்ட போகும்போது இருபதா இருக்கும். சோ இதுதான் வந்து நான் ஃபஞ்சபிள் டோக்கன். சரி, இந்த நான் ஃபஞ்சபிள் டோக்கன் எப்படி சார் இருக்கு? என் கண்ணால பார்க்க முடியுமா? தொட கண்ணாலெல்லாம் பார்க்கலாங்க, உங்களால தொட முடியாது, ஏன்னா அது டிஜிட்டல் டிஜிட்டல் வடிவத்துல இருக்கு. இந்த நான் ஃபஞ்சபிள் டோக்கன்லாம் பாத்தீங்கன்னா எப்படி என்ன ஃபார்மேட்ல இருக்கும்? ஆடியோ ஃபைலா இருக்கலாம், வீடியோ ஃபைலா இருக்கலாம், அது ஒரு கேமா இருக்கலாம், அது ஒரு பிக்சர் இமேஜா இருக்கலாம், அது வந்து ஒரு டாக்குமெண்டா இருக்கலாம். ஸோ நம்ம ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு இமேஜ் என்எஃப்டி, அது வந்து ஒரு டிஜிட்டல் அசெட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, சரி, இப்ப மார்க்கெட் பிளேஸ்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். இது வந்து நான் சார் நான் பிரிச்சு பிரிச்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்ப ஃபர்ஸ்ட் நான் புள்ளி வச்சிருக்கேன், அப்புறம் நான் அது கோலம் போடும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த புள்ளியெல்லாம் ஜாயின் பண்ணி ஒரு கோலம் போடும்போது அது ஒரு கோலம் மாதிரி வந்துடும். சரிங்களா? டெஃபி என்எஃப்டி மார்க்கெட் பிளேஸ்னா என்னன்னா ஒரு பொருள். இப்ப ஃபிஷ் மார்க்கெட்னா அங்க போனீங்கன்னா உங்களுக்கு மீன் கிடைக்கும், நண்டு கிடைக்கும், அப்புறம் வந்து சீ ஃபுட் எல்லாமே கிடைக்கும். அதான் மார்க்கெட். இப்போ ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு விலை கம்மியா கிடைக்கும், ஆனா நீங்க நிறைய வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி என்எஃப்டி மார்க்கெட் பிளேஸ்ன்ற இடம் என்னன்னா அங்க என்எஃப்டியை வாங்கலாம், விற்கலாம், ரொம்ப சேஃபா செக்யூர்டா. அதுதான் வந்து என்எஃப்டி மார்க்கெட் பிளேஸ்.
சரிங்க, இப்போ வந்து நீங்க சொல்லிட்டீங்க சார், இது வந்து ட்ரேடிங் மூலியமா தான் இந்த பிசினஸ்ல நம்ம சம்பாதிக்க போறோம். அப்ப நம்ம ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங், ட்ரெடிஷ்னல் ட்ரேடிங்னா என்னன்னு பார்ப்போம். இப்ப ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு டீ கடை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்க. ஒரு டீ கடை வைக்கணும்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கடை வேணும். அதுக்கப்புறம் கடை மட்டும் இருந்தா போதுமா, அந்த கடைக்கு உண்டான பொருட்கள் வேணும். இப்ப நீங்க ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஃபேன்சி ஸ்டோர், அந்த ஸ்டோர் எங்க இருக்கணும்? ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல மக்கள் நிறைய வந்து போற இடமா இருக்கிற இடத்துல தான் ஸ்டோர் எடுக்கணும். நீங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு முக்குல கொண்டு போய் வச்சுட்டு யாருமே வரலையே அப்படின்னா அந்த இடத்துல நீங்க கடை ஓபன் பண்ணதே வேஸ்ட்டு. ஸோ கடை இருக்கணும், அந்த கடைக்குள்ள பொருள் இருக்கணும். பொருள் மட்டும் இருந்தால் போதாது, கஸ்டமர் இருக்கணும். அதை வாங்கறதுக்கு கஸ்டமர் இருக்கணும். இது இருந்தா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு லாபம் சம்பாதிக்கலாம். இதுதானே ட்ரேடிங்கு, அவ்வளவுதான். உங்க கையில இருக்கிற ஒரு பொருளை கொடுத்து அதுக்கு பதில் அவங்க கிட்ட இருந்து காசு வாங்குறீங்க. அந்த காசுக்கு மறுபடியும் பொருள் வாங்குறீங்க, அதை மறுபடியும் ஒருத்தருக்கு விற்கிறீங்க, மறுபடியும் காசு வாங்குறீங்க, அவ்வளவுதான் ட்ரேடிங். இது நம்ம சின்ன வயசுல இருந்து பண்ணிட்டு இருக்கோமே, இதுதான் ட்ரேடிங். இந்த ட்ரேடிங்கை நம்ம வந்து இப்ப டெஃபி என்எஃப்டின்னு சொல்றோம். இது டிஜிட்டலைஸ்டா நம்ம மாத்துறோம். இங்க என்ன பண்றோம்னா நம்மளுக்கு அந்த கடைன்றது வந்து அந்த என்எஃப்டி, அந்த பிளாட்ஃபார்ம் டெஃபி என்எஃப்டின்றது தான் நம்மளோட கடை. அந்த கடைக்கு அந்த கடையில நம்ம வாடகைக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அமௌண்ட் கொடுத்து நம்ம வாங்கிக்கிறோம். கடை வாங்கிட்டோம் சார். அடுத்தது பொருள் வேணுமே, அந்த பொருள் தான் நம்மளோட கம்யூனிட்டி என்எஃப்டி. என்எஃப்டின்றது நான் ஃபஞ்சபிள் டோக்கன் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, அது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிடுச்சு. இந்த என்எஃப்டில வந்து ரெண்டு விதமான என்எஃப்டி இருக்குங்க. ஒன்னு வந்து பப்ளிக் என்எஃப்டி, ஓப்பன் என்எஃப்டின்னு கூட சொல்லலாம். பப்ளிக் என்எஃப்டின்றது வந்து நீங்க வந்து மார்க்கெட்ல போய் ஓப்பன் சி அந்த மாதிரி ஒரு இடத்துல ஏதோ ஒரு என்எஃப்டி வாங்குறீங்க, பிடிச்சிருக்கு வாங்குறீங்க, அது நாளை பின்ன விலை ஏறிச்சுன்னா அதை வந்து நீங்க வித்து அப்ப காசு வரும். ஆனா அது எப்ப விற்கும், எவ்வளவுக்கு விற்கும்னு தெரியாது. இங்க இருக்கிற என்எஃப்டி வந்து இது வந்து கம்யூனிட்டி என்எஃப்டின்னு வாங்க. நம்மளோட கம்யூனிட்டிக்குள்ள இதை வந்து பை அண்ட் செல் நடந்து ட்ரேடிங் நடக்குது. சரி சார், அப்ப எனக்கு வாங்குறதுக்கு ஆளு, அதுக்கு தானே இந்த கம்யூனிட்டி இருக்கு. இந்த கம்யூனிட்டியில இருக்கிற மக்கள் இப்ப உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, உங்க டீம் மெம்பர் இருப்பாங்க, மத்த டீம் மெம்பர் இருப்பாங்க, சவுத் இந்தியால, நார்த் இந்தியால, ஏன் யூஎஸ்ல கூட இப்ப நம்ம டீம் வந்துருச்சு. ஸோ இந்த மக்கள் எல்லாமே நம்மளோட கம்யூனிட்டிக்குள்ள இருக்கிறாங்க. நீங்க விற்கிற என்எஃப்டியை அவங்க வாங்க போறாங்க, அதுல இருந்து உங்களுக்கு வருமானம் வரப்போகுது. அவங்க அவங்க கிட்ட இருந்து நீங்க என்எஃப்டி வாங்க போறீங்க, அவங்களுக்கு வந்து வருமானம் வரப்போகுது. ஸோ இதுதான் வந்து ட்ரேடிங் நடக்க போகுது. ஸோ இதுல ஷுவர் ஷார்ட்டா நம்மளுக்கு வந்து தினைக்கும் இன்கம் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்க போகுது. இதுதான் வந்து இந்த பிசினஸோட சாராம்சம். சரி, இப்ப இந்த பிசினஸ் எப்படி ஒர்க் ஆகுது, இதுல எத்தனை விதமான வருமான வாய்ப்புகள் இருக்கு, அந்த வருமான வாய்ப்பை நம்ம எப்படி சம்பாதிக்க முடியும்னு பார்த்துட்டா நம்ம வேலையே முடிஞ்சுதுங்க.
இதுல நாலு விதமான இன்கம் இருக்கு, வருமான வாய்ப்பு இருக்கு. ஒன்னு வந்து subscription direct income. Subscription direct இன்கம்னா நீங்க இந்த பிசினஸ்க்கு வாய்ப்பு ஒருத்தர் கொடுக்குறீங்க, அது மூலியமா வரக்கூடிய வருமானம். சப்ஸ்கிரிப்ஷன் லெவல் இன்கம், அது எத்தனை லெவல்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்தது நம்மளோட trading income. Trading income base பண்ணி தான் இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கே ஒர்க் ஆகுது, அதை புரிஞ்சுக்குங்க. அப்புறம் ட்ரேடிங் லெவல் இன்கம், நம்மளோட டீமு நம்மளை சார்ந்தவங்க ட்ரேடிங் பண்ணும் போதும் அதுல இருந்து நம்மளுக்கு இன்கம் கிடைக்கும். ஓகே, சரி சார், அந்த என்எஃப்டி பிளாட்ஃபார்ம்குள்ள நான் வரணும்னா நான் எவ்வளவு சார் கட்டணும்? நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்க வந்து ஒரு ஃபேன்சி ஷாப் ஒன்று வைக்கிறீங்கன்னா கடை வா கடை வாடகை கொடுக்கணும், அட்வான்ஸ் கொடுக்கணும் எல்லாம் சொன்னல, அந்த மாதிரி தான் அந்த பிளாட்ஃபார்ம்குள்ள வர்றதுக்கு பேசிக் ஃபர்ஸ்ட் லெவல் பேக்கேஜ் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு டாலர். ஸோ பதினஞ்சு டாலர்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் நீங்க அப்கிரேட் பண்ணிக்கிட்டே போகலாம். நான் ஏன் சார் அப்கிரேட் பண்ணணும்? சார் நீங்க ஒரு சின்ன கடை வச்சு இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஆசிஃப் பிரியாணிலாம் ஒரு பிரியாணி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அவங்க தள்ளு வண்டியில வித்துட்டு இருந்தாங்க. தள்ளு வண்டியில வித்தாங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பிரியாணி எல்லாம் காலி ஆயிடும். அப்புறம் ஆசிஃப் நினைச்சா சரி நம்ம காசு வந்துகிட்டே இருக்கு, ஒரு சின்ன கடை வைக்கலான்ட்டு ஒரு கடை வச்சாரு. அப்ப கஸ்டமர்ஸ் நிறைய வந்தாங்க, நிறைய லாபம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நிறைய இடத்துல பிரான்ச். அதே தாங்க இது. ஃபர்ஸ்ட் பதினஞ்சு டாலர்ல நீங்க பேக்கேஜுக்குள்ள வரீங்க. வந்தா நீங்க ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது டாலர் உள்ள போட்டு இருநூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் நீங்க ட்ரேட் பண்ணலாம். இல்ல சார் என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குன்னா நீங்க அடுத்த பேக்கேஜ் ஐம்பது டாலருக்கு அப்கிரேட் பண்ணி ஐநூறு டாலர் வரைக்கும் ட்ரேட் பண்ணலாம். இந்த மாதிரி நூறு டாலருக்கு ஆயிரம், இருநூறுக்கு ரெண்டாயிரம், நானூறுக்கு நாலாயிரம். ஸோ அந்த மாதிரி மேக்சிமம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் நீங்க பேக்கேஜ் அப்கிரேட் பண்ணா இருபத்தஞ்சாயிரம் டாலர் வரைக்கும் ஒரு நாளைக்கு நீங்க ட்ரேட் பண்ணலாம். அப்ப அடுத்த நாள் மறுபடியும் உங்களுக்கு அந்த லிமிட் ஃப்ரெஷ் ஆயிடும், மறுபடியும் நீங்க அடுத்த நாள் ட்ரேட் பண்ணலாம். ட்ரேடிங்லாம் ஓகே சார், லாபம் எவ்வளவு சார் வரும்? நீங்க பண்ணக்கூடிய ஒரு ஒரு ட்ரேடிங்ல இருந்தும் உங்களுக்கு அறுபது சதவீதம் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டா கிடைக்கும். இதை நான் இன்னும் கூட கிளியரா சொல்றேன். நிறைய பேருக்கு டவுட் வரும். என்ன டவுட் வரும்னா, சார் நான் ஒரு என்எஃப்டி வாங்கிட்டேன், அதோட விலை இறங்கிடுச்சுன்னா, அதோட விலை ஏறலைன்னா, அதை யாரும் வாங்கலைன்னா, இந்த மாதிரி டவுட் வரும். ஏன்னா கிரிப்டோல இருக்கவங்களுக்கு தெரியும்ல சார், நம்ம ஒரு டோக்கன் தான் வாங்கினேன் சார், வந்து ஒரு ஒரு டாலருக்கு வாங்கினேன் சார், இப்போ அது வந்து பாத்தீங்கன்னா பத்து சென்ட் ஆயிடுச்சு சார், எப்ப ஏறும்னே தெரியல சார், இந்த டவுட்லாம் இருக்கும். ஆனா இந்த டெஃபி என்எஃப்டின்ற அந்த ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் என்ன பண்ணுதுன்னா, நீங்க எந்த ஒரு என்எஃப்டி வாங்கினாலும் அடுத்த செகண்டே அதை வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜுக்கு விலை அதிகரிச்சு தான் மார்க்கெட் பிளேஸ்லயே விற்கிது. அப்ப அதை இன்னொருத்தர் வாங்கும் போது உங்களுக்கு அதுல இருந்து உங்களுக்கு லாபம் கட்டாயமா வந்தே தீரும். அந்த லாபம் எவ்வளவு வருதுன்றதை பார்க்கலாமா? அந்த லாபம் தான் அறுபது பர்சன்டேஜ். ஸோ ரொம்ப சிம்பிளா கணக்கு போட்டோம்னா நீங்க ட்ரேட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுக்கு தினைக்கும் உங்களுக்கு மூணு பர்சன்டேஜ், மூணு சதவீதம், மூணு பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நீங்க ஆயிரம் டாலர் வச்சு ஒருத்தர் ட்ரேட் பண்றாங்கன்னா ஆயிரத்துக்கு மூணு பர்சன்டேஜ் தினைக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு முப்பது டாலர் உங்களுக்கு கிடைக்கும்.
சரி, இப்போ ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன், சப்ஸ்கிரிப்ஷன் டைரக்ட் இன்கம். நீங்க இந்த பிசினஸ் வாய்ப்பு எடுத்துட்டீங்க, நல்லா இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு. இப்ப நீங்க நண்பருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்குறீங்க. உங்க ரெஃபரல் லிங்கை வச்சு உங்க நண்பர் ஜாயின் பண்ணும்போது அடுத்த செகண்டே உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் கிடைக்கும். ஸோ பதினஞ்சு டாலர் போட்டு ஒரு ஜாயின், எல்லாருமே பதினஞ்சு டாலர்ல தான் வரணும், சரிங்களா? ஸோ பதினஞ்சு டாலர் போட்டு வரும்போது உங்களுக்கு அதுல இருந்து இருபது பர்சன்டேஜ்ன்றது மூணு டாலர். அந்த மூணு டாலர் அடுத்த செகண்டே உங்க வேலெட்டுக்கே வந்துடும், கிரிப்டோ வேலெட்டுக்கு வந்துடும். நம்ம பண்ணக்கூடிய பிசினஸ் என்னது? Decentralised business. இதுக்கு வந்து சார் அவங்க வெப்சைட்ல போய் நான் காசை போடணுமா, நான் விட்ராயல் அமுக்கணுமா, அவங்க அப்ரூவ் பண்ணணுமா, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இது டீசென்ட்ரலைஸ்ன்றதுனால ஸ்மார்ட் கான்ட்ராக்ட்ல எழுதி இருக்கிறதுனால இது நடந்தா அடுத்தது இது நடக்கணும், இது நடந்தா அடுத்தது இது நடக்கணும்ட்டு உள்ளுக்குள்ள எல்லாமே எழுதியிருக்காங்க. ஸோ அப்ப நீங்க ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் டைரக்ட் இன்கம் கிடைக்குது. அதே மாதிரி லெவல் இன்கம் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்மளோட டெஃபி என்எஃப்டில வந்து பதினஞ்சு லெவல் வரைக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ லெவல் இன்கம்க்கு என்ன பண்றாங்க, அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து லெவல் இன்கம்க்கு பதினஞ்சு லெவலுக்கும் அவங்க பிரிச்சு கொடுக்குறாங்க. ஸோ இந்த சப்ஸ்கிரிப்ஷன் லெவல் இன்கம் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்க ஸ்பான்சர், ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிசினஸ் வாய்ப்பு கொடுத்தவர், அவரு யாராச்சும் அவங்க டீம்ல போட்டாலும் அது உங்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் ஆச்சுன்னா அவங்க கிட்ட இருந்தும் உங்களுக்கு லெவல் இன்கம் கிடைக்கும். உங்க ஸ்பான்சருக்கு டைரக்ட் இன்கமும் கிடைக்கும், லெவல் இன்கம் கிடைக்கும், உங்களுக்கு லெவல் இன்கமும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ லெவல் இன்கம் எது வரைக்கும் கிடைக்கும்? பதினஞ்சு லெவலுக்கு கிடைக்கும். உங்க உங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தவர் அவர் கீழே நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தவரே இன்னொருத்தரும் சேர்க்கிறாரு, அவர் உங்க கீழே வந்து உக்காந்தாருன்னா அவர் மூலியமாவும் உங்களுக்கு Four point three three percentage level இன்கமா கிடைக்கும். சரி சார், பதிமூணு லெவல் பதினஞ்சு லெவல் சொல்லியிருக்கீங்களே, இந்த பதினஞ்சு லெவல்ல வந்து எனக்கு வருமானம் வரணும் சார் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க உங்க ரெஃபரல் லிங்கை வச்சு ஒருத்தரை டைரக்டா இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது மூணு லெவல் ஓப்பன் ஆகும். ஒரு டைரக்ட் ரெஃபரலுக்கு மூணு லெவல் ஓப்பன் ஆகும். ரெண்டு பேரை சேர்த்தீங்கன்னா ஆறு லெவல், மூணு பேர் சேர்த்தீங்கன்னா ஒன்பது லெவல். அந்த மாதிரி நீங்க டைரக்ட்ல அஞ்சு பேர் கொடுத்தால் மட்டும் போதுமானது, மொத்தம் இருக்கிற பதினஞ்சு லெவலும் ஓப்பன் ஆயிடும். சரி சார், இப்ப என் காசு கம்பெனில போய் உக்காருதா அப்படி ஒரு டவுட் இருக்கும். இங்க நீங்க கொடுக்கக்கூடிய பதினஞ்சு டாலரும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிரிஞ்சு போகுது. எப்படி சார் போகுது? இருபது பர்சன்டேஜ் சப்ஸ்கிரிப்ஷன் டைரக்ட் இன்கமா போயிடுது, அறுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் பதினஞ்சு லெவலுக்கும் பிரிச்சு கொடுத்துடுறாங்க. பேலன்ஸ் இருக்கிற பதினஞ்சு பர்சன்டேஜ் இந்த சிஸ்டம் கிரியேட்டருக்கு போகுது. அவங்களும் சம்பாதிக்கணும்ல. ஸோ ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அந்த சிஸ்டம் கிரியேட்டருக்கு போகுது. ஸோ இது வந்து ரெண்டு விதமான இன்கம் நான் சொல்லிட்டேன். ஸோ இப்போ இது எப்படி பிரிக்கிறாங்க, அந்த அந்த அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் எப்படி சார் பிரிஞ்சு போகுது? எப்படி பிரிஞ்சு போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்மளுக்கு வந்தது ஸ்பான்சருக்கு, ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சிஸ்டம் கிரியேட்டருக்கு, பதினஞ்சு லெவலுக்கு அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ். ஸோ இங்க பாரபட்சம் இல்லாமல் லெவல் ஒன்ல இருந்து லெவல் பதினஞ்சு வரைக்கும் நாலு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ். இப்போ உங்க கீழே ஒரு பத்தாவது லெவல்ல உங்க அப்ளைன் மூலமா ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இல்ல உங்க டீம் மூலியமா ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காருன்னா, அவரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாலும் சரி, அவர் அப்கிரேட் பண்ணாலும் சரி, அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு four point three three percentage கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த கணக்கு. ஸோ பதினஞ்சு டாலர்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நூறு டாலர் எடுத்துப்போமே. இப்போ நீங்க ஒருத்தர் இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க, இப்போ உங்ககிட்ட போட்டு ட்ரேட் பண்ற அளவுக்கு காசு இல்லை, இல்லை அப்கிரேட் பண்றதுக்கோ காசு இல்லைன்னு வச்சுப்போம். இப்போ உங்க கீழே இருக்கிறவர்கிட்ட காசு இருக்கு, அவர் ட்ரேட் பண்றதுக்கு நூறு டாலர் பேக்கேஜுக்கு போறாரு. அப்போ நூறு டாலர் போட்டு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்போது அதுல இருந்து இருபது சதவீதம், இருபது பர்சன்டேஜ் டுவெண்ட்டி டாலர் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும். அந்த டுவெண்ட்டி டாலர் மட்டும் இல்லாமல் அந்த நபர் உங்களோட லெவல்ல தானே இருக்காரு, அப்ப அதுல இருந்து உங்களுக்கு நாலு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜும் கிடைக்கும். ஸோ சப்ஸ்கிரிப்ஷனுக்கு மொத்தத்துல பாத்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் மட்டும் இல்ல, இருபது பர்சன்டேஜ் பிளஸ் இந்த நாலு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ் உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன்ல இருந்து மட்டுமே கிடைக்குது. சரி, ரெண்டு விதம் இன்கம் பார்த்துட்டோம் sir. Trading income trading income என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க பண்ணக்கூடிய ஒரு ஒரு ட்ரேடிங்கும் அஞ்சு பர்சன்டேஜ் விலை அதிகரிச்சு தான் மார்க்கெட்ல போய் விற்க போகுது. அதுல இருந்து வரக்கூடிய லாபம் நூறு சதவீத லாபத்துல அறுபது பர்சன்டேஜ் உங்களுக்கே கிடைச்சிடுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க லெவல் இன்கமா இருபது பர்சன்டேஜ் வந்து லெவல் இன்கமா பிரிச்சிருக்காங்க. அந்த பதினஞ்சு லெவலுக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. இது எப்படி வக்காருதுன்னு பாத்தீங்கன்னா டூ இன்டூ டூ மேட்ரிக்ஸ்ல வக்காருது. சார் நிறைய விஷயம் சொல்றீங்க, புரியுற மாதிரி இருக்குது, புரியாத மாதிரி இருக்குது சார். ஒன்னும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், ஏதோ ஒரு நல்ல விஷயம் தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்றத மட்டும் புரிஞ்சுட்டீங்கன்னா போதுமானது. ஸோ நம்ம கீழே உக்காடுற மக்கள், நம்ம டீம்ல இருந்து வர மக்கள், நம்ம அப்ளைன் கிட்ட இருந்து வர மக்கள், எனக்கு எப்படி சார் பிளேஸ்மெண்ட் ஆவாங்கன்னா இந்த டூ இன்டூ டூ மேட்ரிக்ஸ்ல உக்காருவாங்க. அது அதை லைட்டா புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த டூ இன்டூ டூ மேட்ரிக்ஸ் எப்படி ஃபில் ஆகும்? Top to bottom, left to right அப்படிதான் ஃபில் ஆகும். இது நீங்கெல்லாம் பார்த்து சார் இவர் என் லெஃப்ட்ல சேரணும் ரைட்ல சேரணும் அப்படிலாம் பண்ண முடியாது. சிஸ்டமே ஆட்டோமேட்டிக்கா எங்க இடம் காலியா இருக்கு, மேல இருந்து கீழே வரம்பா, லெஃப்ட்ல இருந்து ரைட் வரம்பா, எங்க காலியா இருக்குதோ அங்க போய் அது உக்காந்துரும் இந்த பதினஞ்சு லெவலுக்கும். சோ இதுல வரக்கூடிய லாபம் அறுபது அறுபது சதவீதம் உங்களுக்கு கிடைச்சிடுது, இருபது சதவீதம் வந்து லெவல் இன்கமுக்கு போயிடுது, பத்து சதவீதம் இந்த சிஸ்டம் கிரியேட்டருக்கு போகுது. ஒரு ஒரு ட்ரேடிங்ல இருந்தும் பத்து சதவீதம் சிஸ்டம் கிரியேட்டருக்கு போகுது, பத்து சதவீதம் பாத்தீங்கன்னா வேலட் பேர்னிங்காக அது போயிடுது. ஸோ இப்போ இங்க வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, இப்போ உங்களுக்கு வந்து அறுபது பர்சன்டேஜ் கிடைக்குது. நீங்க உங்களோட டீம்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களும் ட்ரேட் பண்றாங்க, அவங்க ஃபர்ஸ்ட் லெவல்ல இருந்தாங்கன்னா இருபத்தி அஞ்சு சதவீதம் அவங்களோட அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். லெவல் டூல இருந்து லெவல் த்ரீக்கு பாத்தீங்கன்னா பத்து percentage, level four to level five அஞ்சு பர்சன்டேஜ், லெவல் சிக்ஸ்ல இருந்து லெவல் பிப்டீனுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்குது. ஒரே நம்பர்ஸா இருக்கே சார், நம்பர் தாங்க. இப்போ ஐநூறு ரூபாய் நோட்டு இருந்தா தானே நம்ம கண்ணு காந்தி தாத்தா மாதிரி நம்ம பளிச்சுன்னு சிரிக்கிறோம். பத்து ரூபாய் இருந்தா சிரிப்போமா?
ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இங்க டூ இன்டூ டூ மேட்ரிக்ஸ்ல மேக்சிமம் உங்க கீழே மக்கள் எவ்வளவு பேர் வந்து வக்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு பிளஸ் வக்காரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதே மாதிரி இங்க ட்ரேடிங் இன்கமும் நான் சொன்ன அந்த என்எஃப்டி இருக்கும் சார், நம்ம வாங்க போறோம்னு சொன்னோம்ல, அந்த என்எஃப்டி வந்து பாத்தீங்கன்னா மினிமம் இருபத்தஞ்சு டாலர்ல இருந்து மேக்சிமம் இருநூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் இருக்கும் ஒரு ஒரு என்எஃப்டியும். நீங்க அதை வாங்கும் போது அடுத்த செகண்டே அதோட விலை ஏறி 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 விற்கிறதுனால ஒரு என்எஃப்டி இருபத்தி அஞ்சு டாலர்ல ஸ்டார்ட் ஆகி மேக்சிமம் இருநூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் போகும். அந்த இருநூத்தி ஐம்பது டாலர் போயிட்ட பிறகு அது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா அது பேர்ன் ஆயிடும். ஏன்னா ஒரு பொருளுக்கு ஒரு விலைய இதுதான் மேக்சிமம் விலை நிர்ணயம் பண்ணலன்னா அது பாட்டுக்கு விலை ஏறிட்டே இருக்கும், அது வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. அப்போ இருநூத்தி ஐம்பதுக்கு போயிட்ட பிறகு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது பேர்ன் ஆயிடும். அந்த என்எஃப்டி காணாம போயிட்டு அதுக்கு பதில் பத்து புது என்எஃப்டி இருபத்தி அஞ்சு டாலர் மதிப்புல கிரியேட் ஆயிடும். ஸோ அதுதான் நம்ம இங்க சொல்லியிருக்காங்க. இருநூத்தி ஐம்பது போச்சுன்னா அது பேர்ன் ஆயிடும், பத்து புது என்எஃப்டி கிரியேட் ஆயிடும். சரி சரி சார், எனக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கு, புரியாத மாதிரி இருக்குது, ஆனா நல்லா இருக்கு, நான் என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுக்கு ஒரு டீசென்ட்ரலைஸ்டு வேலட் ஒன்று வேணும். சேஃப் பேல் இருக்கு, டோக்கன் பாக்கெட் இருக்கு. ஆனா சேஃப் பேல் நாங்க தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்றோம், ஏன்னா ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு, ஃபீஸும் கம்மியா இருக்கு. இப்ப சேஃப் பேல் வேலட்டை நீங்க இன்ஸ்டால் பண்ணுங்க. அந்த பன்னெண்டு சீட் ஃபேஸை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து அதுல கேஸ் ஃபீஸ் ஓபிபிஎன்பி நெட்ஒர்க்ல தான் நம்ம இந்த ப்ராஜெக்டை பண்றோம். ஸோ அதனால ஓபிபிஎன்பி பிளாக் செயினா மாத்திக்கிங்க. ரெண்டாவது நீங்க பண்ண வேண்டிய விஷயம் யூஎஸ்டிடி. யூஎஸ்டிடி ஓபிபிஎன்பி நெட்ஒர்க்ல யூஎஸ்டிடி ஒரு பதினஞ்சு டாலர் இருக்கும். ஏன்னா அதான சப்ஸ்கிரிப்ஷனு, ஒரு பதினஞ்சு டாலர் கொண்டு வந்துருங்க. அப்புறம் கேஸ் ஃபீஸ்க்கு பிஎன்பி ஒரு ஒரு டாலர் மதிப்புள்ள பிஎன்பி ஓபிபிஎன்பி செயின்ல கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருப்பாங்க. ரெஃபரல் லிங்க் அனுப்பிச்சிருப்பாரு உங்க அப்ளைன், வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருப்பார். அதை காப்பி பண்ணி நீங்க அந்த வெப் த்ரீல போயிட்டு பேஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிடும். சரி சார், ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருச்சு, அடுத்தது அடுத்தது ட்ரேடிங் தான், வேற என்ன? அடுத்தது ட்ரேடிங் பண்ணி தினைக்கும் மூணு பர்சன்டேஜ் நம்ம சம்பாதிக்க வேண்டியது தான். ட்ரேடிங் எப்படி பண்றது? நீங்க பதினஞ்சு டாலர் பேக்கேஜ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் உள்ள போட்டு நீங்க ட்ரேட் பண்ற வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அந்த பேக்கேஜுக்கு. ஸோ அந்த இருநூத்தி ஐம்பதுக்கு நீங்க அந்த என்எஃப்டியை வாங்க போறீங்க. வாங்கின அடுத்த செகண்டே ஆட்டோமேட்டிக்கா அஞ்சு பர்சன்டேஜ் விலை ஏறி அது செல்லிங்ல போய் உக்காந்துரும். அதுக்கப்புறம் புதுசா ஒரு பையர் வராங்க பார்த்தீங்களா, அவங்களும் ட்ரேட் பண்ணோம், அவங்களுக்கும் மூணு பர்சன்டேஜ் கிடைக்கணும்ல. ஸோ இப்போ அவங்க வந்து பை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உங்களோட அசல் பிளஸ் உங்களோட ப்ராஃபிட், என்ன ப்ராஃபிட், அந்த அஞ்சு பர்சன்ட் விலை ஏறிச்சுல அதுல அறுபது சதவீதம் உங்க வேலட்டுக்கே, இது சேஃப் பேல் வேலட்டுக்கு, உங்களோட வேலட்டுக்கே உடனே வந்து சேர்ந்துரும். இதுதாங்க விஷயம். சரி சார், அந்த டெஃபி என்எஃப்டி எப்படி சார் விலை ஏறுதுன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நீங்க டெஃபி என்எஃப்டிக்குள்ள போய் வாங்க போறீங்க, என்எஃப்டி வாங்க போறீங்கன்னா ஒருத்தர் நூத்தி தொண்ணூறு டாலருக்கு அதை வாங்கியிருக்காருன்னு வச்சுப்போம். ஆட்டோமேட்டிக்கா சிஸ்டம்ல எப்படி ஒன்று காட்டும்னா அதுல பத்து பர்சன்ட் விலை ஏறி இருநூறு டாலருக்கா காட்டும். இப்ப நீங்க போறீங்க, இருநூறு டாலருக்கு ஒரு என்எஃப்டி வாங்குறீங்க. இதை கிளிக் பண்ண அடுத்த செகண்ட் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இந்த இருநூறுக்கு உண்டான காசு அந்த நபருக்கு போயிடும். இந்த காசு பிளஸ் அதோட லாபம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பத்து பத்து டாலர் லாபம், அது பத்து டாலர்ல அவருக்கு அறுபது சதவீதம். ஸோ ஆறு டாலர் அவருக்கு போயிடும். மீதி ஒரு டாலர் சிஸ்டமுக்கு போயிடுது. மீதி ஒரு டாலர் மீதி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா லெவல் இன்கமா போயிடுது. இப்ப நீங்க வாங்கின என்எஃப்டி என்ன ஆச்சு? அடுத்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் விலையேறி இருநூத்தி பத்தா மாறி மார்க்கெட் பிளேஸ்ல டிஸ்பிளே ஆகும். இப்ப இன்னொரு நபர் வராரு, அவரு அதை வாங்குறாருன்னும் போது உங்களோட அசல் உங்களோட லாபம் வந்துடும். பேலன்ஸை இந்த ஸ்மார்ட் கான்ட்ராக்டை அழகா பிரிச்சு கொடுத்துரும். ரொம்ப சிம்பிளுங்க சார். நீங்க சொல்றது நிறைய காம்ப்ளிகேட்டடா இருக்க மாதிரி இருக்கு. ஒன்னும் கிடையாது. உங்களால வாட்ஸ்அப் பார்க்க தெரியுமா? இன்ஸ்டாகிராம் பார்க்க தெரியுமா? ஃபேஸ்புக் பார்க்க தெரியுமா? யூடியூப் பார்க்க தெரியுமா? அப்ப இந்த டெஃபி என்எஃப்டில உங்களுக்கு ட்ரேட் பண்ணவும் தெரியும். ஒரு கிளிக்கு கிளிக்கு கிளிக் ஒரு நாலு கிளிக்கு கிளிக் பண்ண வேண்டியதுதாங்க, அவ்வளவுதாங்க. சரி, ஏன் சார் டெஃபி என்எஃப்டி வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே சேஃப் செக்யூர்டு எல்லாம் சொல்றீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல தாங்க இருக்கு. இது வரைக்கும் நம்ம பண்ண பிசினஸ் நம்ம காசு யாரு கண்ட்ரோல்லயே இருந்திருக்கும். அவன் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா இல்லாத தெய்வத்தெல்லாம் வேண்டிட்டு இருப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட தான் அந்த டிஜிட்டல் வேலட் இருக்க போகுது, சேஃப் வேலட் இருக்க போகுது. அந்த வேலட்டு உள்ள போய் நம்ம ஃபண்டை டெபாசிட் பண்ண போறோம். நம்மளோட வேலட்டுக்குள்ள நம்ம ஃபண்டை டெபாசிட் பண்ண போறோம். இது வந்து பிளாக் செயின் டெக்னாலஜி மூலமா தான் கனெக்ட் ஆக போகுது. அதே மாதிரி நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் கான்ட்ராக்ட்ல தான் ஒன்னு ஒன்னு எழுதியிருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் முதற்கொண்டு உங்களுக்கு வரக்கூடிய ட்ரேடிங் இன்கம் முதற்கொண்டு எல்லாமே அந்த ஸ்மார்ட் கான்ட்ராக்ட்ல தான் இருக்க போகுது. நம்மளோட டெஃபி என்எஃப்டி வந்து ஜஸ்ட் ஒரு பிளாட்ஃபார்ம். உங்களோட காசு உங்களோட வேலட்டுக்கே தான் வரப்போகுது. ஸோ இது வந்து மற்ற கம்பெனி மாதிரி சார் இங்க போய் காசு உக்காந்துச்சு சார் வெளில வரல சார் அந்த மாதிரிலாம் கிடையாது. வித் அடுத்த இதெல்லாமே ஸ்மார்ட் கான்ட்ராக்டை பார்த்துக்கோ. இந்த வெப்சைட்டுக்குள்ள ஒன்றும் கிடையாது. அது வந்து ஜஸ்ட் இந்த ஸ்மார்ட் கான்ட்ராக்டை கூப்பிட்டு விடும், அவ்வளவுதான். ஸோ ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டு. நான் பார்த்த பிஸ்னஸ்ல வந்து இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க சார், என்ன சொல்லுவாங்கன்னா சார் ட்ரேடிங்ல நல்லா சம்பாதிக்கலாம் சார், நல்லா நல்லா சில பேர் சொல்லுவாங்க சார் ட்ரேடிங்ல நான் வந்து ஆயிரம் டாலர் போட்டேன் சார், இப்போ என்னோட இது பாத்தீங்கன்னா நாலாயிரம் டாலரா மாறி இருக்கு சார். நீங்க நல்லா உட்கார வச்சு கேளுங்க, ஆயிரம் டாலர் போட்டீங்க நாலாயிரம் ரூபாய் மாறிடுச்சு, இதுக்கு முன்னாடி அதுல நீங்க எவ்வளவு இழந்திருக்கீங்கன்னு கேளுங்க. அதை ஏன் சார் கேக்குறீங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது லட்சம் விட்டுருப்பேன் சார் அப்படின்வாங்க. ஸோ ட்ரேடிங் நார்மல் இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கோ இல்லை ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கோ இல்லைன்னா வந்து கிரிப்டோ ட்ரேடிங்கோ பண்ணலாங்க. நீங்க ஒரு ட்ரேடு போட்டு உங்க உயிரை கையில புடிச்சுன்னு உக்காந்துருக்கணும். அந்த ரெட் கேண்டில் வந்துடக்கூடாது, கிரீன் கேண்டில் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒண்ணும் கிடையாது. ராத்திரி அழகா ஒரு ஒன்பதரை மணிக்கு ஒன்பதுல இருந்து ஒரு பத்தரை மணிக்குள்ள ஒரு ஆர்டரை போட்டீங்களா, உங்ககிட்ட எவ்வளவு வேலட் இருக்குதோ அதுக்கு ஆர்டர் போட்டீங்களா, காலையில நீங்க எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த ட்ரேடிங் முடிஞ்சு டிங்குன்னு உங்களோட அமௌண்ட்டும் உங்களோட ப்ராஃபிட்டும் உங்க வேலட்ல வந்து உக்காரும். அடுத்த நாள் ட்ரேடிங் போடுறதும் போடுறாததும் உங்களோட விருப்பம் தான். ஸோ தினைக்கும் மூணு பர்சன்டேஜ் இருக்கு. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, காந்தி ஜெயந்தி, ஆயுத பூஜை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Three sixty five days complete year இந்த ப்ராஜெக்ட் இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த வாய்ப்பை எடுங்க. யார் இந்த பிளான் உங்களுக்கு இந்த ஜூம் லிங்கை கொடுத்து இன்னைக்கு கூப்பிட்டாங்களோ அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை சொல்லுங்க. நல்ல ஒரு வாய்ப்பு நீங்க எனக்கு காமிச்சிருக்குப்பான்னு சொல்லுங்க. அவங்க கையை பிடிச்சிக்குங்க, அவங்க சொல்ற மாதிரி செய்யுங்க. இங்க லீடர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ரெகுலரா இந்த ஏழு மணின்ற மீட்டிங் அட்டன் பண்ணுங்க. பிசினஸ் நல்லா புரிஞ்சுக்குங்க. டவுட் எல்லாம் கேளுங்க சார். ஆயிரத்தி எட்டு டவுட் கேளுங்க சார். சார் நான் இருநூத்தி ஐம்பது ரூபா தானே போடுறேன், ஆயிரம் டவுட் கேட்கலாமா? கேளுங்க சார், தப்பே கிடையாது. உங்க டவுட்டுக்கு எல்லாத்துக்கும் அந்த ஆயிரம் டவுட்டுக்கும் ஆன்சர் கிடைச்சிட்ட பிறகு இதோ போடுறோம் பாடுறா பிசினஸ் பிசினஸ்குள்ள வாங்க, அடிச்சு தூள் கலப்புங்க. வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks. Back to the host.